அனைவருக்கும் வணக்கம். Meypporul News சார்பாக நான் உங்கள் கா சரவண பெருமான். ஆயிரம் கோடி மதுபான முறைகேடு ஊழல் புகாரை முன்னெடுத்து பாரதிய ஜனதா கட்சி ஆளும் திமுக அரசைக்கு எதிராக இன்று பல்வேறு இடங்களில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது. அதன் சிறப்பு காட்சிகளை நாம் இந்த காணொலியில் காணலாம். சாலை மறியலில் ஈடுபட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் உடனடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அதன்
டாஸ்மாக் அரசே ராஜினாமா செய். அரசே ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். டாஸ்மாக் அரசே ராஜினாமா செய்.
திமுகவின் மீது டாஸ்மாக் முறைகேடு புகார் பாஜகவுக்கு கை கொடுக்குமா?
நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே போடணும் உங்களோட வீடியோ மீடியாவில். நீங்கள் என்ன பண்ணணும் நீங்கள் என்ன பண்ணணும் மீடியாவில் அப்படியே தூக்கி போடணும் அது உள்ள. அப்போ தான் அவனுக்கு பயப்படுவானுங்க, கூப்பிடுவானுங்க, கூப்பிட்டு கூப்பிடுவானுங்க, ஏதாவது போட்டு கூப்பிட்டு போனாங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். செந்தில் பாலாஜி கைது செய், செந்தில் பாலாஜி கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். முதலமைச்சரை கைது செய், முதலமைச்சரை கைது செய். விடாதே, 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 விடாதே. விடாதே.
டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், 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 முற்றுகையிடுவோம். டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம். அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்சா மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்சா மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்சா மாட்டோம். வெல்க, வெல்க, வெல்கவே. பிஜேபி வெல்கவே, பிஜேபி வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. பிஜேபி வெல்கவே, பிஜேபி வெல்கவே. அஞ்சா மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, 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 தமிழக அரசு. ராஜினாமா செய், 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 ராஜினாமா செய். செந்தில் பாலாஜி அமைச்சரே ராஜினாமா செய். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி.
ஆயிரம் கோடி எங்கே? ஆயிரம் கோடி எங்கே? முற்றுகையிடுவோம், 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 முற்றுகையிடுவோம். டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம். அனுமதியோ?
கொள்ளை அடிக்கும், கொள்ளை அடிக்கும், டாஸ்மாக் அரசே ராஜினாமா செய், அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், டாஸ்மாக் அரசே ராஜினாமா செய்.
ரெண்டு நிமிஷம் ஏன்னா ரெண்டு நிமிஷம்
ஒயிடு மொத்த ஆபீஸ் எதுக்கு வாங்கி கொடுத்தாங்களோ?
பாட்டுக்கு உள்ள பூந்தா.
Not for the Tamil Nadu.
Senthil Balaji gave clarification saying that
English போடுறாங்கடா, English போடுறான்டா.
நான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிருக்கேன் ப்ரோ, அப்புறம் எனக்கு தெரியல, நான் கேக்குறேன்.
there is no chance for uh, malpractices or any sort of corruption in the TASMAC.
mic கொடு, மைக் கொடு, நான் வச்சுட்டேன்.
Already E D has given the all, given all the details. They had to clarify it. Otherwise, there is no meaning in all this reply.
Sir தமிழ்ல பேசு சார்.
சார் தமிழுக்கு மட்டும்
அண்ணா டூ மினிட்ஸ்ண்ணே.
பேச பேச சொல்லு.
தொடர்ந்து வீட்டுல இருந்தே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிகழ்வு எல்லாம் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
பெரிய பெரிய கொள்ளைக்காரன் கொலைகாரன் எல்லாம் வீட்டுல சுகமா இருந்து எடுத்துக்கிறான். அவங்க மேல கேள்வி கேட்பதற்கு யாருமே தயாராக இல்லை. டாஸ்மாக்ல போய் குடிக்கக்கூடியது சாதாரண ஏழை மக்கள், உழைப்பாளிகள். அவங்க போய் குடிக்கிறாங்க. அவங்க பணத்தை கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொன்னா இது கேடு கெட்ட மானம் கெட்ட ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் ஒரு நாள் கூட நீடிப்பதற்கு அருகதையற்ற அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்ப வரவழியிலே தடுத்து நிறுத்தக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த கட்ட போராட்டம் எப்ப இருக்கும்? இல்ல போராட்டமா வெடிக்குமா? இல்ல வேற என்ன நடவடிக்கை பாஜக தரப்பு?
இதெல்லாம் இது ஜனநாயக உரிமை. பதில் சொல்வதற்கு அவர்கள் கடமைப்பட்டவர்கள். சும்மா ஒப்புக்கு சுப்பு இல்லாம ஒண்ணு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கக்கூடியது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். அவர்கள் விளக்கம் கொடுத்தாக வேண்டும். ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் பாப்போம். இங்க இருக்கக்கூடிய ஏறக்குறைய பதினோரு டிஸ்டிலரிஸ், அதுல கொள்ளையில ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசு டாஸ்மார்க் அதிகாரிகள், மற்ற அதிகாரிகள் எப்படி குடிக்கக்கூடிய மக்கள்கிட்ட முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு அதிகப்படுத்தி வாங்குறாங்க, பாட்டில்ல எப்படி அதிகப்பணம் வாங்குனாங்க, இதுக்கெல்லாம் அவங்க வந்து பதில் சொல்லி ஆக வேண்டும்.
சரி இருங்க சார், பாக்குறேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார். ரோல் சார். கேளுங்க, கேள்வி கேளுங்க.
தமிழக அரசாங்கம் தான் கை வைத்த இடத்திலெல்லாம் பணத்தை கொள்ளையடிப்பது ஒரு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்திலே பிள்ளையோ பிள்ளை கொள்ளையோ கொள்ளை என்று சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. அது அப்படியே இன்று மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொருந்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கின்றது. சாதாரண டாஸ்மாக் கடைகள்ல பாட்டில் வாங்கின கொள்ள, அந்த டெண்டர்ல இருக்கக்கூடிய கொள்ளைகள், போக்குவரத்து அந்த டாஸ்மாக் கடையில் உள்ள பொருட்களை இடமாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கான அந்த டெண்டர்களில் நடக்கக்கூடிய கொள்ளைகள், இதெல்லாம் தெளிவாக கூறப்பட்டிருந்தது. விளக்கம் சொல்ல வேண்டியது அமைச்சருடைய கடமை, அரசாங்கத்துடைய கடமை. அது இல்லாம அவர்கள் சால்ஜாப்பு சொல்றாங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்ப டெல்லியில ஆட்சி மாற்றம் நடைபெறுவதற்கு இந்த கொள்ளை டாஸ்மாக் ஊழல் மிகப்பெரிய காரணமா இருக்கு. தமிழகத்திலும் அது வாய்ப்பு இருக்கு.
யானை தன் தலையிலேயே மண்ணவாரி போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது. தமிழக அரசாங்கம் தான் செய்யக்கூடிய ஊழலில் அவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் அதற்கு மத்திய அரசாங்கம் காரணம் அல்ல, அதற்கு தமிழக அரசாங்கம் மட்டுமே பொறுப்பாக முடியும். ஆகையினால இந்த விஷயத்தில் அவர்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தாக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதற்கு காரணமானவர்கள் அதற்கான தண்டனையை அனுபவித்தார்.
வீட்டு காவல்ல கைது செய்யப்படுறாங்க, முன்னெச்சரிக்கை
என்னங்க இது? என்ன ஜனநாயகம் இருக்குதா? போராடுவதற்கு உரிமை கிடையாதா? எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் இருந்து கொண்டிருக்குது. இல்ல சாதாரண மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். உழைச்சிட்டு வந்தவன் அவனுடைய களைப்பை தீர்ப்பதற்காக டாஸ்மார்க் போறான். சரியா தப்பா அதுக்குள்ள நான் போக விரும்பல. எப்படியோ அவருடைய பணம், அவருடைய உழைப்பின் மூலமாக கிடைத்த பணம் பழையபடி அரசாங்கத்துடைய கைக்கு போது அதிலேயும் கூட கொள்ளையடிக்கின்றார்கள் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. போதுமானா?